Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை தன்னலமற்ற தலைவன். முன்னொரு காலத்துல வேங்கைபுரி அப்படின்ற நாட்டை வேந்தன் அப்படின்ற அரசன் ஆண்டு வந்தான். அவர் தமது நாட்டில் இறைவனுக்காக மிகப்பெரிய ஆலயம் ஒன்றை அமைக்க எண்ணினார். இதுவரை எவருமே கட்டியிருக்காதவாறு மிக அழகிய கோயில் கட்டுவதன் மூலம் தமது புகழ் பல்லாண்டு காலம் புகழுடன் விளங்கும் அப்படிங்கிறது அவருடைய விருப்பம். இதற்காக நாடெங்கிலும் இருந்து கை தேர்ந்த சிற்பிகளை வரவழைச்சார். கோயில் கட்டுவதற்கான கற்களையும் பாறைகளையும் கொண்டு வரச் செய்தார். சிற்பிகள் வேலையை தொடங்கினாங்க. கல்லூலிகளின் ஓசை கேட்கலாயிற்று. கோயில் வேலை துரிதமாக நடைபெற்றும் வந்தது. மன்னன் தினம்தோறும் கோயில் வேலையை வந்து பார்வையிடுவார். நாளுக்கு நாள் கோயில் கட்டும் வேலைகள் வளர்ச்சி பெறுவது கண்டு உள்ளம் பூரிப்படைந்தாரு அரசர். பல நாட்களுக்கு பின்னர் ஒரு வழியாக கோயில் கட்டி முடிந்தது. அழகிய கோபுரமும் கோபுரத்தில் உள்ள சிற்பங்களும் பார்ப்பவர் உள்ளத்தை பரவசமடைய செய்யும் விதமாக விளங்கின. மன்னன் இதனை கண்டு பூரிப்படைந்தான். கோயில் பணி பூர்த்தியானதும் மிகப்பெரிய சலவைக்கல் ஒன்றில் கோயில் கட்டிய தனது பெயரை பொன்னால் பொறிக்கச் செய்தான். அதனை கோபுர வாசற்படியில் எல்லோர் கண்களிலும் படும்படியாக பதித்து வைக்கவும் சொன்னான் அரசன். அன்று இரவு அரசன் தூங்கிக் கொண்டிருக்கும் போது ஒரு கனவு கண்டான். கனவில் இறைவன் தோன்றினார். மன்னன் கட்டிய கோயில் தோன்றியது. அதில் மன்னன் பெயர் பொறிக்கப்பட்டிருந்த சலவைக்கல்லும் இருந்தது. இறைவன் நேரே மன்னன் பெயர் பொறிக்கப்பட்டிருந்த சலவைக்கல்லின் அருகே சென்றார். மன்னன் பெயரை அழித்துவிட்டு வேறு யாரோ ஒரு பெண்மணியின் பெயரை எழுதிவிட்டு சென்றார். மன்னன் திடுக்கிட்டு கண் விழித்தான். நேரே கோயிலுக்கு சென்றான். சலவைக்கல்லை பார்த்தான். அவனுக்கு தூக்கி வாரி போட்டது. ஆம், அவன் பெயர் அழிக்கப்பட்டு யாரோ ஊர் பேர் தெரியாத ஒரு பெண்மணியின் பெயர் அதில் பொறிக்கப்பட்டிருந்தது. இதை கண்ட அரசனுக்கு ஒரு புறம் அவமானமாகவும் மறுபுறம் வேதனையாகவும் இருந்தது. இவ்வளவு பாடுபட்டு பெரும் பொருள் செலவு செய்து இந்த கோயிலை கட்டினேன். முடிவில் என்னுடைய பெயர் பொறிக்கப்படாமல் வேறு யாரோ ஒரு பெண்மணியின் பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறதே அப்படின்னு வேதனை அடைந்தான். காவலர்களை அனுப்பி அந்த சலவைக்கல்லில் பெயர் பொறித்துள்ள பெண்மணியை எங்கிருந்தாலும் தேடி அழைத்து வருமாறு கட்டளையிட்டான். காவலர்களும் நகர் பூராவும் சுற்றி திரிந்து கடைசியில் ஊருக்கு ஒதுக்குப்புறம் உள்ள ஒரு குடிசையில் தன்னந்தனியாக வசித்து வந்த ஒரு மூதாட்டியை அழைத்து வந்தனர். அவள் பெயர்தான் அந்த சலவைக்கல்லில் பொறிக்கப்பட்டிருந்தது. அந்த மூதாட்டியை பார்த்த அரசன், அந்த சலவைக்கல்லில் பொறிக்கப்பட்டிருக்கும் பெயர் உங்களுடையதுதானா அப்படின்னு கேட்டான். கிழவி கண்களை நன்கு துடைத்து கொண்டு அந்த சலவைக்கல்லை பார்த்தாள். பிறகு, ஆம் அரசே, அது என்னுடைய பெயர்தான், தவறுதலாக பொறிக்கப்பட்டு விட்டது போல் இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க.
அதற்கு அந்த அரசன் சொன்னான், இல்லை அம்மா, என் பெயர் தான் முதலில் அந்த சலவைக்கல்லில் பொறிக்கப்பட்டிருந்தது. இறைவனே வந்து என் பெயரை அழித்துவிட்டு தங்கள் பெயரை இதில் பொறித்துவிட்டு சென்றிருக்கிறார். அதன் காரணம் என்ன என்று எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னான் அரசன். இதை கேட்ட அந்த மூதாட்டி, நான் இந்த பக்கம் வந்தது கூட இல்லையே, அப்படி இருக்க இதில் என் பெயர் எப்படி பொறிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு வியப்புடன் கேட்டா கேள்வி. தாயே, இந்த கோயில் பணியில் நீங்கள் சம்பந்தப்பட்டிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இறைவன் தங்கள் பெயரை இதில் பொறித்திருக்க மாட்டார். தாங்கள் செய்த தொண்டு என்னவென்று எனக்கு கூறுங்கள் அப்படின்னு சொன்னாரு அரசன். நெடுநேரம் யோசனை செய்து பார்த்த கிழவி, மன்னா, இந்த கோயில் பணிக்காக நான் ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் செய்திருக்கிறேன். இந்த கோயில் கட்டுவதற்காக கற்கள், மரங்கள் முதலியவற்றை ஏற்றி வரும் வண்டிகள் நாள்தோறும் என் வீட்டு பக்கமாகத்தான் வரும். அந்த சமயத்தில் வண்டியோட்டிகள் தாகம் தீர்க்க தண்ணீர் கொடுப்பேன், மோர் கொடுப்பேன், குதிரைகளுக்கு சிறிது புற்களை கொடுத்து தண்ணீர் காட்டுவேன். அவ்வளவுதான் நான் செய்தது என்றாள் கிழவி. அரசன் வியந்து போனான். தாயே, நான் வெறும் புகழுக்காக மட்டும் இந்த கோயிலை கட்டினேன். தாங்களோ புகழை விரும்பாமல் தொண்டு செய்தீர்கள். எனவேதான் என் பெயரை அழித்துவிட்டு தங்கள் பெயரை பொறித்துள்ளார். தன்னலமற்ற தங்கள் தொண்டினை இந்த கோயிலில் உள்ள சலவைக்கல் என்றென்றும் எடுத்துக்காட்டும். வாழ்க உங்கள் புகழ் என்று அரசன் கூறினான். அந்த கிழவிக்கு நிறைய பொருள் பரிசாக கொடுத்தும் அனுப்பினான். அந்த தன்னலமற்ற அரசனின் அந்த புகழையும் அந்த கோயில் பின்னாளில் பாடத் துவங்கின. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.